தேசியத்திலும் தெய்வீகத்திலும் நம்பிக்கை கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். ஜெய் சியாராம், ஜெய் சீதாராம். இன்று நாம் காண இருப்பது திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை பகுதியில் உள்ள ராமர் கோவில்கள். முதலில் நாம் நெடுங்குன்றம் எனப்படும் நெடுங்குணம் என்ற ஊரிலிருந்து துவங்குவோம். இது இது ராமாயண காவியத்தினுடன் தொடர்புடைய கோவில் ஆகும். இங்கே சுகபிரம்ம ரிஷியினுடைய வேண்டுகோளின்படி யுத்தம் முடிந்து அயோத்தி செல்லும் வழியில் சில நாழிகைகள் தங்கி சென்ற ஊர் என்று அறியப்படுகிறது. யுத்தம் முடிந்துவிட்டது. ஆனால் ராமர் நிச்சிந்தையாய் இளைப்பாறும் வடிவத்தில் காணப்படுகிறார். அவர் கையில் வில் கிடையாது. ராமரும் சீதையும் நிம்மதியாக அமர்ந்து கொண்டிருக்க பொறுப்புணர்வுடன் லக்ஷ்மணர் மட்டும் கையில் வில்லை வைத்து கொண்டு காவல் காத்து கொண்டிருக்கிறார். அங்கே தீர்த்தகிரி என்று அழைக்கப்படும் ஒரு உயர்ந்த மலை உண்டது. மலையின் மேல் சிவன் கோவில் உள்ளது. அதனால்தான் நெடும் குன்றம் என்று பெயர். திருவண்ணாமலைக்கு நிகராக இங்கேயும் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு கொண்டாடப்படும் ஊர் இது. அவ்விதத்தில் இங்கே சைவ வைணவ ஐக்கிய பாவம் பளிச்சென தென்படுகிறது. ஊர் மக்கள் பிரயாசையாலும் பல நாட்கள் பலர் எடுத்துக்கொண்ட முயற்சியினாலும் முன்பு சிதிலமாக காணப்பட்ட கோவில் இன்று கம்பீரமாக ஐந்தடுக்கு கோபுரத்துடனும் உறுதியான புனரமைக்கப்பட்ட தேருடனும் காட்சியளிக்கிறது. மக்கள் நிறைந்த மகிழ்வுடன் காணப்படுகிறார்கள். இந்த ஊரில் அவருக்கு விஜயராகவ பெருமாள் என்றும் பெயர் உண்டு. இவர் சாந்த ஸ்வரூபி. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளங்களை கொடுப்பது மட்டுமின்றி இன்றைய காலத்தின் மிக அவசியமான மன நிம்மதி, சுற்றத்தினருடன் அமைதியாய் வாழ்தல், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை, இப்படிப்பட்ட நல்ல பேரருளை கொடுக்கும் ராமர் கோவில் அனைவரும் சென்று பார்க்க வேண்டிய அற்புதமான கோவில். இதன் அருகிலேயே தீர்த்தகிரீஸ்வரர் கோவில் இருந்து நெடுங்குணம் வழியாக வாய்க்கால் வழியாக பாய்ந்து வரும் அருவி நீரினால் மேலத்தாங்கல் என்ற அடுத்த கிராமத்தின் வழியாக பாய்ந்து ரகுநாத சமுத்திரம் என்ற ஊரை அடைகிறது. அடுத்தாற் போல இந்த ரகுநாத சமுத்திரத்தில் இவர் ஞானராமராக காட்சியளிக்கிறார். நெடுங்குணத்தில் யோகம் பயின்ற ராமர் இங்கே ஞானராமராக காட்சியளிக்கிறார். இந்த ரகுநாத சமுத்திரம் ஊரை பற்றி நிச்சயமாக ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த ரகுநாத சமுத்திரத்திலிருந்து பெரணமல்லூர் என்ற ஊருக்கு செல்லும் வழியில் ஒரு விவசாயியின் நிலத்தில் கிடந்ததுதான் இன்று நங்கநல்லூரில் முப்பத்தி ரெண்டு அடி ஆஞ்சநேயராக நின்று கொண்டு நமக்கு அருள் கொடுக்கும் ஆஞ்சநேயர். எப்படி இந்த ஊரிலிருந்து இந்த பாறை எப்படி அங்கு போய் சென்று சேர்ந்தது? காரணம் காஞ்சி மகாமுனிவர். இந்த பாறை ஒரு விவசாய நிலத்தில் ஒரு சிறு பகுதி மட்டும் மேலே நீட்டிக்கொண்டு மிகவும் ஆழமாக பூமியில் புதைந்து கிடந்தது. நங்கநல்லூரில் ஆஞ்சநேயர் கோவிலை கட்ட வேண்டும் என்று ரமணி அண்ணா போன்ற பல அன்பர்கள் காஞ்சி பெரியவரை அணுக, அவர் கண்மூடி இரண்டு நிமிடங்கள் தியானிக்க அவருக்கு பளிச்சென தென்பட்ட ஊர். அவர் வழிகாட்டலில் இந்த பாறை அகழ்ந்தெடுக்கப்பட்டு சிறிதும் சிதிலமில்லாமல் கொண்டு வரப்பட்டு வடிவமைக்கப்பட்டு இன்று நின்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஊர் ரகுநாத சமுத்திரம். அதனையும் நாம் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்தாற் போல இந்த வட்டாரத்தில் உள்ள இன்னொரு கோவில் பெரிய கொழப்பலூர். கோழி புலியூர் என்பதுதான் இதனுடைய புராதனமான பெயர். ஆமாம், ஒரு கோழி வீரத்துடன் புலியை எதிர்த்து போராடி தன் குஞ்சுகளை காப்பாற்றிய ஊர். இங்கு எழுந்தருளியிருப்பவர் கம்பீரமான சதுர்புஜ ராமர். வில்லேந்திய ராமர் உள்ள ஊர் சோடை போய்விடுமா என்ன? அருகாமையில் உள்ள வந்தவாசி நகரத்தில் இருந்து செய்யார் செல்லும் வழியில் உள்ள இஞ்சிமேடு என்னும் யக்ஞமேடு என்று முன்னர் அழைக்கப்பட்ட கோவிலில் யோக நரசிம்மர் கோவிலில் அமைந்துள்ள ராமர் சந்நிதியும் சிறப்பு வாய்ந்தது. அடுத்தாற்போல் பல ஊர்கள் உள்ளன. குறிப்பாக ஜோலார்பேட்டை அருகில் உள்ள கிருஷ்ணராமர் கோவில், வேலூர் அருகில் உள்ள சத்துவாச்சாரி கிராமத்தில் உள்ள ராமர் கோவில், பின்னர் ராணிப்பேட்டையில் உள்ள மண்டித்தெருவில் உள்ள ராமர் கோவில், இவற்றையும் நாம் குறிப்பிட்டாக வேண்டும். இந்த கோவில்கள் எல்லாம் இன்றும் நமக்கு ராமாயணத்தை நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றன.